Thank you Gopi. ஏன்னா அவர் தான் இந்த கேமரா எனக்கு வாங்கி கொடுத்தாரு. DJI Osmo Action 5 Pro. So vlog எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஜாக்கி, இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருந்தார். ஸோ கோபிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. வீட்டில் இருக்கிற லைட்டு, என்ன பிற சாதனங்கள், இது எல்லாம் வந்து அவர் வந்து வாங்கி கொடுப்பார். அந்த அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலாந்தில் இலையுதிர் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மரத்தில் இருக்கிற எல்லாம் கொட்டி ஹாரி பாட்டர் கதையில் வர துறப்பக்கட்ட மாதிரி இருக்கும் எல்லா மரமுமே. இந்த மரம்லாம் கொட்டும். அந்த பேர் பச்சையிலேருந்து எல்லாம் பழுப்பாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நாம் வந்து ஒரு முக்கியமான வேலைக்காக போயிட்டுருக்கோம். அதுதான் இப்போ வந்து பதிவு பண்ண. அந்த முக்கியமான வேலை என்ன அப்படின்றது தான் மேட்ரு. ஏய் ஓப்பன் பண்ணு. அப்படி என்ன முக்கியமான வேலை? படத்துக்கு போகிறீங்களா? இல்லை தேட்டர் தான். படத்துக்கு போகிறது தான் நம்மளுக்கு முக்கியமான வேலை. அதை விட ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, அதுதான் ட்ராப்பிங். ஸோ போய் ட்ராப் பண்ணிவிட்டு வரணும். ஃபைன். ஐயோ மூஞ்சி தெரியலையே, மூஞ்சி மறைக்கிறா இல்லையா? குட். ட்ராப்பிங் போகிறோம். ஓகே பிடிங்க. இதுக்கப்புறம் கேமராவை இப்படி பண்ணி இப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறது தான்.
ஓகே.
இருங்க இருங்க, உங்களுக்கு இப்படி வச்சா தானே கரெக்டாக இருக்கும்.
ஆமா.
ஓகே,
ஓகே.
அது எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட அதை கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன் கொஞ்சம்.
நேரமா ரெடி ஆயிட்டு இருக்காரு.
தெரியுதா? நல்லா இருக்குல்ல?
நல்லா தெரியுது. ரொம்ப நேரமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன்.
முக்கியமான வேலைக்கு நம்ம போகிறோம். ஏதோ இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் சுவிட்சை நான் கேட்டு திறந்து போகிற மாதிரியான ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுதான் மேட்டர்.
அது திறக்கும் நாளை வரைக்கும்.
ஆ
அது திறக்கும் நாளை வரைக்கும்னு.
அப்படி இல்லைங்க, அது யோசிச்சு பாருங்க.
குளிர்காலத்தில் இறங்கி திறக்க வேணாம்.
நம்ம வந்து ஆழ்வார்பட்டு வீட்டில் யோசிச்சு பாருங்க.
நானே சொல்லிட்டேன் சார், குளிர்காலத்தில் இறங்கி திறக்க வேணாம், அது நமக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்குது.
ஆ அப்பப்போ என்னையும் காமிக்கலாம் மேடம்.
இவ்வளோ நேரம் உங்களை தான் சார் காமிச்சிட்டு
அப்படியா? சரி சரி, அப்போ காமிங்க, அப்போ காமிங்க. குட், பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்கள் வந்து படம்லாம் வளைஞ்சிட முடியாது இந்த ஊரில். நின்று நிதானித்து அதன் பிறகு வளைய வேண்டும். ஸோ இது ஒரு பெரிய காலேஜ் இங்கே எங்கள் ஊரில் பெரிய காலேஜ். இது பேர் வந்து எலிசபெத் காலேஜ் அப்படின்னு பேர்.
குயின்ஸ் இல்லை சார்,
குயின்ஸ் எலிசபெத், அதாவது குயின்ஸ் எலிசபெத் இல்லை, குயின்ஸ்னா எஸ்ஸு, குயின் எலிசபெத் தான், ஒரே குயின் தான். நம்ம ஊரா ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கிட்டு கட்டியாக எனக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரே குயின் தான். ராஜா எத்தனை நாள் மாறலாங்க, குயினுக்கு தான் வேல்யூ இந்த ஊரில். ஏன் என் பொண்டாட்டி இந்த ஊருக்கு கூப்பிட்டு வந்தான்னு தெரியுதுங்களா? தான் this is the same reason. இதெல்லாம் வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற இடம். லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி ஆக்சுவலி. பட்டாம்பூச்சிகள் பறக்குது பறக்குது, கண்ணா மூச்சுகள் நடத்துது நடத்துது, பச்சை பசுமைகள் தெரியுது தெரியுது, அழகு கிளிகள் வழங்குது. நம்ம ஊரில் மாதிரி இல்லை, இந்த ஊரில் பொறுத்தவரையும் நீங்கள் இந்த இடத்தில் வந்து நின்று இருபுறமும் சாலைகளை பார்த்து விட்டு எதுவுமே வரவில்லை, நம் மூக்கும் சரி எதிராளிக்கும் சரி பாதிப்பு உள்ளாகாது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் நின்று நிதானித்து அதன் பிறகு உங்கள் வாகனத்தை இயக்க வேண்டும்.
இப்போ நிறுத்திடணும்.
ஆமாம், இப்படி கூட வச்சுக்கோங்க.
ஆ ஓகே.
ஆமாம், அதை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தெரியாது உங்களுக்கு, அதுதான். ஆமாம், இன்னும் அப்படியே மண்டையை காமிச்சிட்டு இருப்பீங்க. இப்படி வச்சிங்கன்னா தெரியும், அதை அட்ஜஸ்ட் பண்ணால் போதும்.
இல்லை சார், இது பாருங்க, இந்த இடத்துல டேஷ்போர்டு வருது. ஸோ இப்படி வராமல் ஆ அதேதான்.
அந்த டேஷ்போர்டே ரொம்ப நேரம் காமிக்க கூடாமல் இருக்கிறதுக்காக இதை கொஞ்சம் மேலே தூக்கிக்கலாம். மேலே தூக்குங்க. ரைட்டு. நெஞ்சோடு காதல்.
எங்கள் காரில் ஒரு பெரிய விஷயம், நேற்று தான் அந்த விஷயத்தையே கண்டுபிடிச்சேன்.
சொல்லுங்க சார்.
என்னென்னா, இங்கே பாருங்க, இங்கே இந்த டிஸ்பிளே காமிங்க.
ம். ஆ. ம்.
இந்த டிஸ்பிளே இப்படி அழுத்துனா ஆனு, இது அழுத்துனா ஆஃப்ன்றதே ஒரு வருஷம் கழிச்சு நேற்று தான் கண்டுபிடிச்சேன்.
சரி சார், எனக்கும் தெரியாது சார்.
அது வந்து உங்களுக்கும் தெரியாது. ஏன்னா இதை சவுண்டு கம்மி பண்ணுறது என்னென்னோ பண்ணுவேன், டிஸ்பிளே வேறு வெளிச்சமாக இருக்கும்.
எங்க ஊர் ஹாஸ்பிட்டல் இது.
ஆமாம், எங்கள் ஊர் ஹாஸ்பிட்டல் இது. வேர்ல்டு வார் செகண்டெல்லாம் ரொம்ப பங்காற்றிய ஹாஸ்பிட்டல். அங்கே வந்து நிறைய இதெல்லாம் வச்சுருப்பாங்க, நினைவு சின்னங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப பண்ணணும். அதெல்லாம் நிறைய வேலை இருக்குது, செய்யணும்னா நிறைய வேலை இருக்குது. ஆனால் செய்கிறதுக்கு ரைட்
ரைட்ல காமிக்கணுங்களா?
ஏங்க மேம்?
ரைட்டு நீங்க ரைட்ல காமிக்கணுமா?
இல்லை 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 இல்லை, ரைட் அப்படின்னா மேம்.
Okay, right.
இந்த பார்க்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கு வந்ததுமே நடந்த பார்க்கு. என்ன பார்க்கு தான். இதுக்கு அடுத்த ரோடு தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு England வந்ததுமே வந்த ரோடு இது.
Okay, first
இன்றைக்கி டைமில் நம்ம இன்னொரு நாள் அதே நகரவளத்தில் வந்து அந்த தெருவை காமிக்கிறேன். முத முதல்ல வந்த வீடு எல்லாம். ஆமாம், அது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத இடம். ஏன்னா ஒரு புது ஊர். அறிவா பஸ் தானே இது? அவிவாவா? அறிவா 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 பஸ்.
அவி அறிவா.
ஸோ முக்கியமான வேலை, முக்கியமான மிஷன், அதை முடிச்சுட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். ரைட். ஸோ ஸோ ஒரு பெரிய வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். ரைட், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் டிபெண்ட் இந்த வேலையை தான் இங்கே இங்கிலாந்தில் செய்வாங்க. I am also depend in England. So mission complete. Right, lock பண்ணுமா? Mission complete. நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். ரைட், பாய்.